அதாம்மா நானும் யோசிக்கிறேன், அந்த பருதி பயலை ஏதாவது செய்யணுமா?
டேய் பொறு, கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் செஞ்சு மாட்டிக்காத. நேரம் வரும், நானே சொல்றேன், அப்ப இறங்கி செய்யு. ஆனா அதுக்கு முன்னாடி அவளை நம்ம வழிக்கு கொண்டு வரணும்டா.
சரியான வாயடிமாவ, அவ என்ன பேச்சு பேசிட்டு போறான்னு பார்த்தல.
நம்ம ரத்தம் தானே, இருக்கத்தான் செய்யும். ஆனா இவளோட ஆட்டம் நம்ம கிட்ட நடக்காதுன்னு காமிக்கணும்ல.
மா, முதல்ல இவ பருதி கூட சுத்துறத மாமா கிட்ட சொல்லி
சொல்லி என்ன ஏதுன்னு விசாரிச்சு இவ அவன்தான் வேணும்னு அழ ஆரம்பிப்பா. மக அழறத பார்க்க முடியாம அவளுக்கே கட்டி வைக்கிறதுக்கா? டேய், நான் அழுகிறத தாங்காம தான் அவளை உனக்கு கட்டித்தாரேன்னு அவன் சொன்னான். இப்ப மக அழுகிறத பார்த்துட்டு பரிதிக்கே கட்டித்தரேன்னு சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகும்? இத பார், இவளை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும். கல்யாணம் முடியற வரைக்கும் நீ ஏதோ கிறுக்குத்தனம் பண்ணி மாட்டிக்காம இரு. மத்தத நான் பாத்துக்கறேன்.
சரிம்மா.
ம்.
சொல்லு ரேவதி.
ஹலோ,
சொல்லு ரேவதி.
என்ன சொல்லணும்?
ஃபோன் பண்ணது நீ, என்ன சொல்லுதுன்னு என்ன கேட்டா? காரணம் இல்லாம நீ ஃபோன் பண்ண மாட்டியே.
ஏதாவது காரணம் இருந்தா தான் ஃபோன் பண்ணணுமா?
அப்படி இல்ல.
சரி, நான் ஏதாவது காரணம் இருந்தா ஃபோன் பண்றேன். இப்ப வைக்கிறேன்.
ரேவதி ரேவதி, உடனே கோச்சுக்குவியே. காரணம் இல்லாமலும் பேசலாம்ல, அதுக்கு பேர் தான் லவ்.
ஓஹோ சார், லவ் பத்திலாம் பேசுறீங்க.
எனக்கு லவ்னா என்னன்னு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
என்ன தெரியும் சொல்லு. சொல்லுங்க சார்.
அது வந்து
ஓ, பாட்டாவே பாட போறீங்களா?
ரேவதி, இப்படி குறுக்க குறுக்க பேசினா எனக்கு மறந்துடும்.
சரி சரி, நான் பேசல, சொல்லுங்க.
லவ்னா
ம்
அது ஒரு தனி ஃபீலிங்.
ம்
ஒரு 18-19 வயசுல வரும்.
ம்
லவ் பண்றவங்க பார்க்கு, பீச்சு, தேட்டருக்கெல்லாம் போவாங்க. அப்புறம்
ம் ம்
ஒரே ஜூஸ்ல 2 ஸ்ட்ரா போட்டு குடிப்பாங்க.
பரவாயில்லையே, லவ்னா என்னன்னா எவ்வளவு கவித்துவமா சொல்றீங்க.
இன்னும் நிறைய இருக்கு.
சொல்லு சொல்லு. ரீசார்ஜ் பண்ணி விடுறது,
ஆ
அப்புறம் பஸ்ல போகும்போது லேசா உரசுறது,
ம்
பெஞ்ச்ல ரப்பர் நோட்லலாம் பேர் எழுதி வைக்கிறது.
பரவாயில்லையே, உனக்கும் லவ் எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
ஐயோ, ஏண்டா இதுவாடா லவ்?
அப்புறம்
சரியான மடையண்டா நீ.
சரி, அப்ப நீயே சொல்லு, லவ்னா என்ன?
அது ஒரு விதமான அன்பு. ஏன் எதுக்குன்னு காரணம் இல்லாமலே வரும். ஒரு சின்ன லெவல் பைத்தியம்னு கூட சொல்லலாம்.
பைத்தியமா?
ஆமா,
ஓ
ஒன்னா இருக்கிறப்போ டைம் ரொம்ப சீக்கிரமா போயிடும். பிரிஞ்சிருக்கிறப்போ ஒரு நாள் கூட ஒரு வருஷம் மாதிரி இருக்கும்.
ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கா? சரி, நீ வேற ஸ்கூலு, நான் வேற ஸ்கூலு, அதான் நீ வேற மாதிரி லவ் பண்ற.
பரிதி, நீயா ஒரு போனாவது பண்றியா? நானே ஃபோன் பண்ணாதான் பேசுவியா?
இல்ல ரேவதி, பண்ணணும்னு நினைப்பேன், ஏதாவது வேலை வந்துடும், அப்படியே நைட் ஆயிடும். நைட்டு நேரத்தில் கூப்பிட்டா தப்பா இருக்கும்னு தான்.
என்ன தப்பு?
இல்ல அது.
இங்க பாரு, லவ் பண்ற பொண்ணுக்கு எந்த நேரம் வேணாலும் ஃபோன் பண்ணலாம்.
ஓ, அப்ப பண்ணலாமா?
ஃபோன் பண்ணலாம்,
நான் பண்ணுவா?
பண்ணணும்.
அப்புறம்
அப்புறம்
ஏய், பண்ணுவாண்டி பண்ணுவான்.
ரேவதி, ஹலோ.
ஏன் புள்ள உன்னைய மாங்கா மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தா அவன் போன் பண்ணத்தான் செய்வான்.
ரேவதி, ஹலோ.
ஆரம்பத்திலேயே உன்னை வெளுத்திருந்தா எல்லாம் சரியா இருக்கும்டி.
இங்க பாருங்க அத்தை, உங்க வேலையை மட்டும் பாருங்க.
ஏய், என்ன என் வேலையத்தான் பாத்துக்கிட்டு இருக்க? மருமவ தப்பா போனா மாமியா என்ன பண்ணணுமோ அதத்தான் பண்றேன்.
அதெல்லாம் கல்யாணம் நடந்தா பாத்துக்கலாம்.
ஏய் சி, சும்மாரு. நீ கல்யாணம் ஆகுற வரைக்கும் அந்த பருதி பைய கூட கூத்தடிப்ப. அத பாத்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்கணுமோ?
அத்தை ரொம்ப தப்பா பேசுறீங்க, இப்படி பேசாதீங்க.
ஏய், அப்படி தாண்டி பேசுவேன். என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவேன்னு கேக்குறேன். என்ன உங்க அப்பா கிட்ட போய் சொல்லுவியா? போய் சொல்லு. புள்ள வளர்த்த லட்சணம் எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியட்டும். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடி. ஒன்னும் தெரியாதவ மாதிரியே மூஞ்சிய வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பாக்குற? எல்லாத்தையும் நான் பாத்துட்டு தாண்டி இருக்கேன். என் மவனை நீ எப்படியெல்லாம் எடுத்தறிஞ்சு பேசுறேன்னு. ஆமா, தெரியாம தாண்டி கேக்குறேன். என் மவனுக்கு அப்படி என்ன குறைச்சலு? என்ன குறைச்சலுங்கிற? அவன மாதிரி ஒரு நல்லவ உனக்கு கிடைக்க மாட்டான். அத நீ முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. இங்க பாரு, ஒழுங்கா உன் மனச மாத்திக்க. எப்படி இருந்தாலும் என் மவனை நீதான் கட்டிக்க போற. அத யாராலையும் மாத்த முடியாது. இனிமே அந்த பருதி பயலோட நீ பேசினது தெரிஞ்சது கட்டி வச்சு வெளுத்துருவன் பாத்துக்க.
ராணி, அதான் சாமி கும்பிட்டு எல்லாரும் போயிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு நீ இங்க நின்னு அழுதுட்டு இருக்க?
இருந்தாலும் என் மருமக வரல,
அவ தலை வலிக்குதுன்னு உள்ளதான் படுத்து கிடக்கா.
அவளை கொஞ்சம் கூப்பிடுங்க அண்ணி.
ரேவதி, ஏ ரேவதி, எங்க கிளம்பிட்ட?
இல்லம்மா, துணி தைக்க கொடுத்துருக்கேன், அதை வாங்க போகணும்.
அதெல்லாம் அப்புறமா வாங்கிக்கலாம். நீ சாமி கும்பிட வரலன்னு ராணியத்த உன் மேல கோவமா இருக்காக. சாமி கும்பிடு வா.
வாமா.
இல்லம்மா, அவங்க 11 மணிக்குள்ள வர சொல்லிருக்காங்க.
கல்யாணத்துக்கு தான் இன்னும் நாள் கிடக்குல்ல, அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம். வா வாடி.
ரேவதி, அவருக்கு நீ நான் கொள்ள பிரியம். சின்ன வயசுல உன்னை கையில இருந்து இறக்கவே மாட்டாரு. எங்க போனாலும் தோள் மேல வச்சு தூக்கிட்டு போவாரு. இல்ல நீ?
ஆமா ஆமா, அவரு உன் மேல ரொம்ப பிரியமா இருந்தாரு.
நீ மட்டும் மருமகளா வரப்போறத அவர் இருந்து பாத்திருந்தாருனா உன்னை மகாராணி மாதிரி தலை மேல வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கி இருப்பாரு. என்ன பண்றது, அதெல்லாம் பாக்குறதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கல. ரேவதி, தீபாராதனை காட்டுமா?
வா ரேவதி, வா
போமா.
வா.
சரிம்மா, கூட நான் கிளம்புறேன்.
ரேவதி,
ஏ
கொஞ்சம் இருமா.
என்னம்மா?
இருடி, என்னமோ ஏதோ வந்தாதானே தெரியும்.
இந்தாங்க நீ இத புடிங்க.
என்ன?
வா, இந்தம்மா, இத போட்டுக்க.
இல்ல வேண்டாம்,
என்ன ராணி இதெல்லாம்?
இதெல்லாம் வீட்டுக்கு வரப்போற மருமகளுக்குன்னு எடுத்து வச்சிருந்த நகைங்க அண்ணி. இப்போ ரேவதி தான் மருமகன்னு ஆயிப்போச்சு. இதுக்கு மேலயும் எதுக்கு இத உள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு? அவளுக்கு போட்டு பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், இப்பதான் ஞாபகமே வந்துச்சு.
வேண்டான்னு சொல்லு.
போட்டுக்கம்மா, அதான் அத்தை பிரியப்படுறாங்கல்ல.
வா. அப்பா, ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு.
அவர் போனதுக்கு அப்புறம் நானும் என் பிள்ளைங்களும் நடுத்தெருவுல நின்னு இருப்போம். ஏதோ அண்ணன் இருக்க போய் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கோம்.
ராணி, இப்ப எதுக்கு அதை பத்தியெல்லாம் பேசிக்கிட்டு? விடு.
இல்ல அண்ணி, என்னதான் அண்ணனா இருந்தாலும் காலம் பூரா காப்பாத்துறதுக்கு ஒரு மனசு வேணும்ல. இத்தனை நாள்ல என்னையோ என் பசங்களையோ ஒரு சுமையா எங்க அண்ணன் பார்த்ததே இல்ல அண்ணி. எங்க அண்ணனுக்கு நான் அப்படி என்ன திருப்பி செஞ்சிட முடியும்? எங்க அண்ணன் என்னை எப்படி பாத்துக்குச்சோ அதே மாதிரி நான் ரேவதிய காலம் பூரா நல்லா வச்சு பாத்துப்பேன். அதுதான் அண்ணி எங்க அண்ணனுக்கு நான் செய்யற மரியாதை. ரேவதி, எல்லார் வீட்லயும் மாமியாரும் மருமகளும் எதிரெதிரா நின்னு சண்டை போட்டுப்பாங்க. ஆனா ரேவதி, நம்ம அப்படி இருக்க போறதில்ல. அழகுக்கும் உனக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தா கூட நான் அவன் பக்கம் நிக்க மாட்டேன், உன் பக்கம் தாம்மா நிப்பேன். சரியா? இத்தனை வருஷம் என் புருஷன் இல்லாம அரசியையும் அழகையும் வளர்த்துட்டு வந்துட்டேன். இனிமே அவங்க உன் பொறுப்புமா. அழகு நல்ல வந்தா என்ன கொஞ்சம் மொரட கோவப்படுவான். ஆனா நீ இதெல்லாம் அனுசரிச்சு நடந்துப்பன்னு தெரியும். ஆனா அவனுக்கு இத்தனை நாள் நான் பண்ணது எதுவுமே பெருசு இல்ல. ஆனா அவனை உன் கையில கொடுப்பேன்ல, அதுதான் நான் அவனுக்கு செய்யற பெரிய நல்லது. கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் காதை திருகி உன் வழிக்கு கொண்டு வந்துடு. என்ன அண்ணி, இந்த ஒரு நகை போட்டதுக்கே என் மருமக ராணி கணக்கால இருக்கா? இந்த மொத்த நகையும் போட்டு விட்டா மகாராணி கணக்கால இருப்பா இல்ல அண்ணி?
ஆமா ஆமா, உண்மைதான். சரி, நீ அத்தை கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. விழுடி, விழு.
அண்ணி, ஐயோ அதெல்லாம் வேணாம் தங்கம். ஐயா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம ரேவதி அழக கட்டிக்கிட்டு உங்க மருமக பொண்ணா வரப்போறா. அத பாக்குறதுக்கு நீங்க இல்லாம போயிட்டீங்க. என்னவோயா, எதுவா இருந்தாலும் உங்க ஆசை நிறைவேற போகுது, அதுவே எனக்கு சந்தோஷம். நம்ம குடும்பமே எங்க அண்ணனுக்கு கடமைப்பட்டிருக்கோம்யா.
சரி, இப்போ ஃபைனலாக சொல்லுங்க, முடியுமா முடியாதா? சரி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ச்சே, எல்லா பக்கமும் சொதப்பல போதே.
இப்போ யாரை வச்சு நான் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது? அதானே.
சொல்றா.
ஏய், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும்.
அதானே பார்த்தேன். சொல்லு. நீ எனக்கு காரணம் இல்லாம கால் பண்ண மாட்டியே.
என்ன எப்படி நினச்சிட்டு இருக்க என்ன? நான் என்னைக்கு மட்டும் காரணத்துக்காக பேசியிருக்கேன்னு சொல்லு.
சும்மா சொன்னேன்டா. சொல்லு, என்ன ஹெல்ப்?
நான் உனக்கு ஒரு 12 ட்ரெஸ் தருவேன்.
12 ட்ரெஸ்ஸா? எதுக்கு?
சொல்றத முழுசா கேளேன்.
சொல்லு.
நானே டிசைன் பண்ண 12 ட்ரெஸ்ஸை நான் உனக்கு தருவேன். எனக்கு ட்ரெஸ் டிசைன் பண்ணுறதுக்கு பிரான்ஸ்லேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு.
டேய், இங்க உட்காந்து எப்படிடா 12 ட்ரெஸ் டிசைன் பண்ண?
ஆன்லைன்லேயே மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கிட்டேன். என்னோட கையாலேயே முழுக்க முழுக்க நான் செஞ்ச ட்ரெஸ்.
சரி, நீ எனக்காக எதுக்கு இவ்ளோ ட்ரெஸ்ஸ கஷ்டப்பட்டு இப்படி டிசைன் பண்ணி கொடுக்கற?
ஆ,
அதுவும் 12. உன்னோட நல்ல மனசுக்கு நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன்.
ஏய், நான் எப்போ உனக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னேன்?
அடப்பாவி, இப்போதானே சொன்ன, அதுக்குள்ள மாத்தி பேசுற?
பிரியா, உனக்கு தரேன்னு சொன்னேனே தவிர உனக்கே தரேன்னு சொல்லல.
சரி, அப்ப நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்?
ஒன்றும் இல்லை, நான் உங்ககிட்ட அந்த 12 ட்ரெஸ்ஸையும் கொடுப்பேனா? அந்த 12 ட்ரெஸ்ஸையும் போட்டுட்டு நீ அப்படியே வித விதமாக ஸ்டைலிஷாக மாடல் மாதிரி நல்லா போஸ்ட் கொடுப்பியா? நான் அதை கிளிக் பண்ணி அப்படியே கிளைண்ட்டுக்கு அனுப்பிடுவேனா?
ஓஹோ, நீங்க அப்படி வரீங்களா? சரி, என்ன பேமெண்ட் கொடுப்பீங்க?
எதுக்கு?
எதுக்கா? இவ்ளோ பெரிய ஊர்ல யார்கிட்டயும் கேட்காம நீ என்கிட்ட வந்து கேக்குறல்ல, அது எதுக்கு?
இல்லை, யாரும் இங்கே இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட மாட்டாங்க பிரியா. அப்படியே போட்டாலும் நல்லாவும் இருக்காது. இந்த மொத்த ஊர்லேயே மாடர்னாக இருக்கிற ஒரே ஆள் நீ தான். அதான் உங்ககிட்ட நான் கேட்குறேன்.
கரெக்ட், தெரியுதல்ல? அப்போ மாடலுக்கு பேமெண்ட் ஒன்னு கொடுக்கணுமா இல்லையா?
சரி சரி, சொல்லி தொலை, எவ்வளோ வேணும்?
ஐயோ, என்னடாப்பா இவ்ளோ சலிச்சுக்கிற? உனக்கு போஸ்ட் பண்ண முடியாது, கிளம்பு கிளம்பு.
ஏய், சாரி சாரி, சொல்லு பிரியா.
கெஞ்சாத, நீ கெஞ்சுற மாதிரி யோசிச்சு பார்த்தாலே சிரிப்பா இருக்கு.
சரி சரி சொல்லு, என்ன வேணும், எவ்வளோ வேணும்?
எனக்கு காசெல்லாம் வேண்டாம். நான் போட்டு போஸ்ட் கொடுக்கற எல்லா ட்ரெஸ்ஸும் எனக்கே கொடுத்துரு. Deal okay?
ஏய், விளையாடாத பிரியா. உனக்கு போட்டதுக்கு அப்புறம் அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே பிரான்ஸுக்கு அனுப்பணும்.
அங்கே அதை மாடல்ஸ் எல்லாம் போட போகிறாங்க. 3 நாள் ஈவெண்ட் வேற இருக்கு.
அவங்களுக்குலாம் வேற தச்சு கொடு, எனக்கு வேணும் டாட்.
ஒவ்வொன்றும் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தெரியுமா? திரும்பவும் நானே நினைச்சாலும் இந்த அளவுக்கு பொறுமையால உட்காந்து என்னாலே ரெடி பண்ண முடியாது பிரியா. நான் வேணா உனக்கு வேற ஏதாவது ட்ரெஸ் வாங்கி தரேன். இந்த ட்ரெஸ் மட்டும் முடியாது ப்ளீஸ்.
அப்போ என்னாலையும் முடியவே முடியாது சரவணன், நீங்க வேற ஆளை பார்த்துக்கோங்க.
ஏ இப்படிலாம் பண்ணாத பிரியா. எனக்காக நீ இது கூட பண்ண மாட்டியா?
அதைத்தான் நானும் கேட்குறேன், எனக்காக இது கூட கொடுக்க மாட்டியா?
நான் தான் உனக்காக வேற பண்ணி தரேன்னு சொன்னேன்ல.
நான் போட்டு போஸ்ட் பண்ற ட்ரெஸ் எல்லாம் என்னால யாருக்கும் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு வேற பண்ணி கொடுத்துக்கோ. இதுக்கு ஓகேனா சொல்லு, எனக்கும் ஓகே. என்ன சொல்ற?
இதெல்லாம் அநியாயம். சினிமா ஹீரோயின் மாதிரி பிரச்சனை பண்ணாத பிரியா.
ஓ, உங்களுக்கு சினிமா ஹீரோயின் வந்து பிரச்சனை பண்ணதான் சரியா இருக்கும். ம்
ம்,
சார், நாங்க அதுக்கும் மேல தெரியும்ல?
தெரியும் தெரியும்.
என்ன தெரியும்?
இல்லை, நீ சினிமா ஹீரோயினுக்கு மேலே பண்ணுவேங்கிறது எனக்கு தெரியும்.
இங்க பார், ஒரே முடிவா சொல்லு. நான் கேட்டது எனக்கு கிடைச்சா நீ கேட்டது உனக்கு கிடைக்கும்.
ரீ
ஏன் சா வராதா?
சரி.
குட் பாய். எப்போ எங்கன்னு மெசேஜ் பண்ணு. ஹே, ஆப்பிள் ஜூஸ்லாம் இருக்கும்ல?
ஆ ம், இருக்கு இருக்கு, தரேன்.
<laughs>